தெரியுது. அந்த கரும்பு வாழைத்தாரெல்லாம் என் மக்களை வந்து அது எங்கள் தாத்தா கோயிலில் வந்து கும்பிட்டு போகும்போது பிச்சுக்கிட்டு போகிறது ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அவர் வாழ்நாள் முழுக்க இருந்த சொத்தெல்லாம் கொடையாக கொடுத்து வாழ்ந்த ஒரு வள்ளல். அங்கே இடத்துல எங்கள் மக்கள் வந்து வாழைத்தாரையும் கரும்பையும் பிச்சுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு எவ்வளோ கண்ணியமற்றதாக இருக்குதுன்னு பாருங்க. அவரை பெருமைப்படுத்ததா இருக்கா, சிறுமைப்படுத்துமா இருக்கு. இந்த வாழை மரம் கட்டி வரவேற்கிறது யாரை? யாரை சொல்லுங்க? சாதாரண மனிதருக்கு ஒரு கோயிலுக்கு வரும்போது மனிதனுக்கு எதுக்கு இவ்வளோ வரவேற்பு? கொடி நீங்கள் வளைவுக்கு அங்கே கட்டிக்கிறீங்க, கோயிலுக்குள்ளே நீங்கள் கட்டக்கூடாதுங்கிறத என்னுடைய கோட்பாடு. இப்போ எல்லாருமே அங்கே நிறுத்திட்டாங்க. திமுக கொடி தான் இருக்கு. இந்த வாட்டி இந்த வாழை தாரோடு கட்டாமல் வெறும் வாழை மரத்தை கட்டியிருக்காங்க. எப்படியும் கட்டுவோங்கிறீங்க. அது அது இது குறைக்கணும், வருங்காலங்களில் குறைக்கணும். நீங்கள் இப்போ ஆற்றுல அழகர் இறங்கும்போது பல லட்சக்கணக்கான மக்கள் கூடும்போது நீங்கள் கட்சி கொடி கட்டுறீங்களா? இப்போ திருச்செந்தூரில் இப்போ நடந்தது, திருமணம் நடந்தது. அதில் திருக்கல்யாணத்தில் வந்து நீங்கள் வந்து கட்டினீங்களா சூரசம்ஹாரத்துல எல்லாம்? அப்போ அதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு கட்சி மாநாடு கட்சி கூட்டம் போல் கொண்டு போகிறத நாங்கள் வெறுக்கிறோம். இதோட இந்த ஆண்டோட நிறுத்திக்கணும். அப்புறம்லாம் தேவையில்லாமல் நாங்கள் பிடுங்கி வீச அது தேவையற்ற கலவரங்களை உருவாக்கும்.